குருஜி, மகா சிவராத்திரி வரப்போகுது இல்லையா? ஸோ மகா சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னென்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
அம்பிகைக்கு 10 ராத்திரி என்றால் இறைவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அதுதான் சிவராத்திரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே சிவபெருமானு ஆசை அப்படின்றத தான் நாம தெய்வத்தின் முன் சங்கல்பமாக வைக்கிறோம். எனக்கு வீடு அமையணும், எனக்கு திருமணம் அமையணும். இதை ஞான மார்க்கத்துல பார்த்தா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன் நவகிரகம் சிவன் கோவில்ல மட்டும் பிரதானமா இருக்கிறது? 9 நவகிரகங்களுமே சிவன் கோவில் தான்.
ஆமா ஆமா,
நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். அப்படி இருந்து நாம் சிவராத்திரியை பூர்த்தி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அனைவருமே சிவபெருமானுக்கு அதை செஞ்சுட்டு நீங்க பகவான் கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேட்டு பாருங்க. அடுத்த வருடம் சிவராத்திரி வரத்துக்குள்ள சிறப்பா இருப்பீங்க.
நடக்கும்.
அதனால இதை ஃபாலோ பண்ணா போதும். சிவராத்திரியில முதல் விஷயம்,
வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, மகா சிவராத்திரி வரப்போகுது இல்லையா? ஸோ மகா சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்னென்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவதுமா, அம்பிகைக்கு 10 ராத்திரி என்றால் இறைவன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி, அதுதான் சிவராத்திரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவா இந்த சிவராத்திரி அப்படின்னா அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, அதாவது அப்பனுடைய உடலில் அம்மை ஒடுங்குதல், அதாவது ஐயாவினுடைய உடல்ல பராசக்தி தேவி ஒடுக்கமாகக்கூடிய ஒரு நாளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். பொதுவா இந்த நாள் முழுவதும், அந்த ஒரு இரவு முழுவதும், ஏன்னா எப்போதுமே இந்த இருட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எப்போதுமே நம்மளுடைய வழிபாட்டு முறையில தவிர்க்க தான் செய்வோம். ஏன்னா இப்போ அமாவாசைக்கு முன்னாலும் சரி, அமாவாசைக்கு அடுத்த நாளும் சரி, நம்ம பெரும்பாலும் என்ன செய்வதில்லை அப்படின்னா பெரிய நல்ல விஷயங்களையோ அல்லது நல்ல குறிக்கோள்களையோ தொடங்குவதில்லை. ஆனா இந்த மாசி மாத அமாவாசைக்கு முன்பு வரக்கூடிய இந்த நாளுக்கு ஒரு மகத்தான சிறப்புகள் உண்டு. அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா சிவராத்திரி அப்படின்னு சொல்றோம். இந்த சிவராத்திரியினுடைய பலன்கள் என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே சிவபெருமானுக்குன்னு அபிஷேக காலங்கள் இதுல என்ன செய்யப்பட்டிருக்கும்னா வரையறுக்கப்பட்டிருக்கும். பொதுவாக நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், நவகிரகம் எந்த கோவில்கள்ல இருக்கும்னா சிவன் ஆலயத்துல தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து கிரக புருஷனை சிவபெருமான் என்றும், ராசி புருஷனை விஷ்ணு என்றும், நட்சத்திரத்திற்குரிய புருஷன் அப்படின்னா அதை வந்து பிரம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. புருஷர்னா ஆண், ஓகேங்களா?
ம்.
இப்போ நவகிரகங்கள் வந்து சிவன் கட்டுப்பாட்டிலும், ராசி கட்டம் விஷ்ணுவின் கட்டுப்பாட்டிலும், நட்சத்திரம் பிரம்மனுடைய கட்டுப்பாட்டிலும் இருக்கிறது. அப்போ இந்த மானிட பிறப்புல நம்ம ஆசைன்னு சொல்றோம் இல்லையா, இது நம்ம மனதுக்குள்ள இருந்தாலே நமக்கு நவகிரகம் செயல்படும். ஆசை அறுக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நவகிரகம் என்பது என்ன ஆகாதுன்னா செயல்படாது.
செயல்படாது. ம்.
அப்போ இந்த ஆசை அப்படின்றத தான் நாம தெய்வத்தின் முன் சங்கல்பமாக வைக்கிறோம். எனக்கு வீடு அமையணும், எனக்கு திருமணம் அமையணும்.
ம்.
இதை ஞான மார்க்கத்துல பார்த்தா இது எல்லாமே வந்து தவறானதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி ஒரு மனிதன் பொருள் வேண்டுவதையோ, அதாவது அழிவதை, இந்த உடல் வந்து அழியக்கூடியது, பொருள் வந்து அழியக்கூடியது.
ம். ம்.
இந்த அழியக்கூடிய விஷயத்தில் நாட்டம் இருப்பது எல்லாம் இறைவனை அடைவதற்கு தகுதியற்றது அப்படின்றத தான் நம்மளுடைய மகான்கள் நமக்கு சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனாலதான் மகான்கள் கிட்ட நம்ம நிறைய எளிமையை தான் பார்த்திருக்க முடியுமே தவிர ஆடம்பரத்தை பார்த்திருக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல ஆடம்பரத்திற்கும் தெய்வத்திற்கும் என்ன கிடையாதுன்னா எப்போதுமே சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம்.
இதிலிருந்து நான் என்ன சொல்ல வருகிறேன் அப்படின்னா, இந்த பூலோகத்துல எல்லாமே ஆசையின் வெளிப்பாட்டால் இறைவனிடத்தில் ஒவ்வொன்றையும் கேட்கின்ற பொழுது அந்த ஆசை நிறைவேறுவதற்கான கர்ம பலன் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பது முதல்ல இறைவன் வந்து சோதிப்பார்.
ம்.
இப்போ உதாரணமா எனக்கு இந்த ஜென்மத்துல வீடு கட்டணும்னா அந்த வீடு கட்டுவதற்கான கர்ம பலனை நம்ம போன ஜென்மத்துல செய்திருக்கிறோமா என்பதை பொறுத்து தான் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் இருக்கும்.
ம்.
ஒருவேளை நாம போன ஜென்மத்துல எப்படி இருந்தோமோ தெரியாது, ஆனா இந்த ஜென்மத்துல அதை வேண்டும்னு கேட்கும் பொழுது அந்த தனக்கு பக்தன் ஆகிட்டான் அப்படின்ற ஒரே காரணத்தினால சிவபெருமான் எப்படி நஞ்சை எடுத்துக்கொண்டாரோ அது போல நம் கர்ம வினைகளையும் அவர் எடுத்துக்கொள்கிறார்.
ம். ம். ம்.
அப்ப அவருடைய உடல் என்னாகிறது அப்படின்னா அதிகப்படியான அவருடைய திருமேனி தோஷம் அடைகிறது.
ம்.
எதனால்? மனிதன் இந்த உடலுக்கு தேவையான ஆசைகளினாலும் மனதில் எழக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு இறைவனிடத்தில் சங்கல்பங்களை செய்யும் பொழுது நமக்கு அது நிறைவேறணும் என்றால் நம் செய்த பாவம் விலகணும்.
ம்.
அப்ப நம்ம பாவத்தை எடுத்துக்கிறது யாருன்னா சிவபெருமான்.
போகணும். சிவபெருமான். ம்.
அப்ப அவர் எடுத்துக்கிறத எப்படி எதை வச்சு சான்றா நம்ம சொல்லலாம்னா இந்த வலம்புரி சங்குல நஞ்சு உண்டதையே நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா தேவர்கள் வந்து நல்லது பண்ணி என்ன பண்ணலன்னா தன்னுடைய சக்தியை இழக்கல.
ம்.
தேவர்களுக்கு இருந்த கர்வத்தினால் ஒரு முனிவருடைய சாபத்தால தான் சக்தியை இழந்து திரும்ப பாற்கடலை கடைந்து அந்த தேவர்கள் செஞ்ச பாவம் தான் விஷமா மாறுச்சு.
ம். ம்.
அதை தான் சிவபெருமான் எடுத்துக்கிட்டார்.
ஆமா. எடுத்துக்கிறாரு.
அப்ப சரணாகதின்னு அவர்கிட்ட அறிஞ்சிட்டாலே நம்ம செய்த பாவத்தை முதல்ல அவர் பெற்றுக்கொண்டு நமக்கு புண்ணியத்தை தான் தருவார்.
ம்.
இப்படிப்பட்ட இந்த விஷயத்துக்காக தான் அவருக்கு எப்பொழுதுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அவருடைய தலையின் மேல், சிரசின் மேல், லிங்கத்தின் மேல் எப்பொழுதுமே கங்கை நீராடி கொண்டே இருக்கும்.
இருந்துகிட்டே. ம்.
அதனாலதான் சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்று சொல்கிறார்கள். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா.
ஏன் வந்து நவகிரகம் வந்து சிவன் கோவில்ல மட்டும் பிரதானமா இருக்கிறது.
ம்.
9 நவகிரகங்களுமே சிவன் கோவில் தான். நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும்.
ஆமா, ஆமா. ஆமா.
அப்போ இந்த அபிஷேகத்திற்கு ஒரு பெரிய பலன் இருக்கக்கூடிய நாள்னா இந்த சிவராத்திரி தான். இதுல சிவபெருமானாலேயே சாபம் பெற்றவர்கள் கூட இந்த சிவராத்திரியில் அவரை வழிபட்டு கொள்ளலாம். நீங்க நல்லா தெரியும், தாழம்பு சிவபெருமானிடமிருந்து சாபம் பெற்றது.
ம். சமம் வாங்கியது. ஆமா.
ஆனால் அந்த தாழம்பு கூட அந்த உச்சகால பூஜையில் என்ன இருக்கும் அப்படின்னா சிவபெருமான் கிட்ட இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தும் ஒரு பிடி வில்வத்தால் நம்ம வந்து சிவபெருமான் கிட்ட ஒப்படைத்து அதிலிருந்து நாம மாற்றத்தை அடையணும்னா அதற்குரிய நாள் தான் சிவராத்திரி. அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய தியானம், நம்மளுடைய எண்ணம் எது நிறைவேற வேண்டுமோ அது சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய காலங்களில் அவருடைய பாதத்தில் நாம் விட்டுவிட வேண்டும். முதல்ல இதுதான்.
ம்.
முதல்ல அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சிவராத்திரினாலே பேசப்படாது. சிவராத்திரினாலே என்ன பண்ணக்கூடாது?
ம். பேசவே கூடாது.
பேசவே கூடாது. ஒரு சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் விரதம் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வெறும் வில்வ கொழுந்த சாப்பிட்டுட்டு இருந்து விரதம் இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி வந்து சஷ்டிக்கு கடுமையான விரதமோ அது போல சிவராத்திரிக்கு வந்து உண்டு விரதம் இருப்பது நன்றென்று. நம்ம எந்த அளவுக்கு சிவராத்திரி அந்த 24 மணி நேரம் காலையில் சூரிய உதயம் ஆரம்பித்து இரவு வந்து அதற்கு பிறகு அடுத்த நாள் மாலை பூர்த்தி ஆகிற வரையிலும் கிட்டத்தட்ட இந்த 48 நேரம் சிவன் வந்து நமக்காக நம் தோஷங்களை நீக்கக்கூடிய நாள். நம்மளோட கர்மா என்ற விஷயத்தெல்லாம் அவர் எடுத்துக்கிற நாள். அந்த டைம்ல நாம என்ன வினை செய்தாலும் என்னை மன்னித்து விடுன்னு வேண்டணும்னா அது ரொம்ப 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 சிறப்புமா. அதனால ஒவ்வொரு காலங்களிலும் ஒவ்வொரு ஆலயத்தில் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஆகம விதிப்படி அபிஷேக நிலைகள் மாறும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஊர்களில் உச்சிகாலம் என்று சொல்லக்கூடிய அந்த 12 மணிக்கு சிவபெருமானுக்கு நடக்கும். சிவபெருமானுக்கு பின்னால் லிங்கோத்பவர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். இந்த லிங்கோத்பவர் அப்படின்றது சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்பதான் வந்து தாழம்பு வந்து சாபம் பெற்றது.
ம்.
ஸோ அதனால அதை ஒரு நிகழ்வாக ஒரு கருத்தியலாக வைத்து ஒரு கால பூஜை அந்தந்த ஆலயத்தினுடைய விதிப்படி அதற்கும் ஒரு என்ன இருக்குன்னா அபிஷேகம் நடக்கும்.
அபிஷேகங்கள்.
இந்த லிங்கோத்பவருக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம் தான் சிவராத்திரியிலேயே சிறந்த அபிஷேகம். ஏன்னா சிவராத்திரி உருவான வரலாறே இதன் அடிப்படையில் தான்.
ம்.
ஸோ யார் பெரியவர் யார் சிறியவர் என்றதுல தான் உருவானது.
சிறியவர்.
அந்த மும்மூர்த்திகளும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மும்மூர்த்திகளும் கரெக்டா அந்த லிங்கோத்பவருடைய இடத்தில் உருவாகி இருக்கிறதுனால அந்த இடத்துல சிவபெருமானுடைய மந்திரம் படிக்கலாம். எளிமையான உடை தரிக்க வேண்டும். சிவராத்திரி அன்று என்ன உடை தரிக்கணும்? எளிமையான உடை, அதாவது பருத்தி ஆடைகள் தான்.
எளிமையான உடை. ம்.
அன்னைக்கு வந்து என்ன இருக்கக்கூடாதுன்னா ஆடம்பரம் இருக்கக்கூடாது.
எது எல்லாம் அழியக்கூடியதோ அதையெல்லாம் உடல்ல போடக்கூடாது. அன்னைக்கு எது ஓங்கி இருக்கணும்னா ஆன்மா மட்டும்தான் ஓங்கி இருக்கணும். இப்ப சாப்பிட்டா உடல் வளரும், உடல் வந்து வளரும் பொழுது தூக்கம் வரும், அதனால சாப்பிடாதன்றுவாங்க. ஏன்னா சிவராத்திரி என்பது ஆன்மாவிற்கானது. ஸோ ஆன்மாவிற்கு உணவிட்டு வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. அது வளர்க்க வேண்டியது பக்தியால். அப்ப அந்த பக்தி எதனாலெல்லாம் பெருகும் அப்படின்னா மந்திரம் படித்தலால், மூலிகைகளை உட்கொள்வதினால், எப்பொழுதும் அவரையே நினைத்து கொண்டிருப்பதினால், ஆசை உள்ள மனிதர்களை பார்க்காமல் தன்னை அமைதிப்படுத்தி ஒடுக்கிக் கொள்வதினால், தீய வார்த்தைகளை கேட்காமல் தன்னை அமைதிப்படுத்தி ஒடுக்கிக் கொள்வதனால் மட்டும்தான் சிவராத்திரி விரதம் பூர்த்தி அடையும். ஏன்னா சிவராத்திரி என்பது உடலுக்கானது கிடையாது, அது வந்து ஆன்மாவிற்கானது. அன்று நம் மெருகேற்றக்கூடியது எதனா ஆன்மா. ஆன்மா எப்படி மெருகேறும் அப்படின்னா எளிமையான உடை, ருத்ராட்சம், உடல் முழுவதும் திருநீரு, இறைவனுடைய நாமம், அன்று முழுவதும் அவருக்காகவே நம்மை அர்ப்பணித்தல், சிவாலயத்தில் போயிட்டு எல்லா குப்பைகளையும் என்ன பண்றது அப்படின்னா அப்புறப்படுத்துதல், தூய்மைப்படுத்துதல், அன்னைக்கு ஆலயத்துல நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் தன்னை ஏதோ ஒரு வழியில் அர்ப்பணித்தல், அங்கு வரக்கூடியவர்களுக்கு வந்து பாலும் பழமும், ரொம்ப பசியாக வாடக்கூடியவர்களுக்கெல்லாம் அன்னதானமும் மற்றவர்கள் அளித்தால், விரதம் இல்லாதவர்களுக்கு சொல்ல வரேன், இவர்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது அந்த காலகட்டம், அந்த அந்த சூழல்கள், அந்த சிவராத்திரி அன்று பண்ணக்கூடிய தர்மங்களுக்கு என்னைக்குமே மிகப்பெரிய வெற்றி இருக்குமா. அதனால என்னை பொறுத்தளவில் என்ன சொல்லுவேன்னா, ஒரே வரியிலேயே சொல்லணும்னா அது ஆடம்பரமற்ற நாள், அது ஆன்மா பிரகாசிக்கக்கூடிய நாள். இந்த ஆன்மா எதை விரும்பும்னா அமைதியை விரும்பும், தனிமையை விரும்பும், உணவை விரும்பாது, உடை அலங்காரத்தை விரும்பாது. இப்படி இருந்து நம் சிவராத்திரியை பூர்த்தி பண்ணோம்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அனைவருமே சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருளை என்ன பண்ணுங்கன்னா கொடுங்க.
வாங்கி கொடுக்கணும்.
அதை விட நீங்கள் கவனிக்க வேண்டியது, இந்த காலகட்டத்தில் அனைவருமே விழித்து இறைவனுக்கு சேவை செய்யக்கூடிய அத்தனை அடியவர்களுக்கும் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா உதவி பண்ணணும். ஒரு ஆலய அர்ச்சகராக இருக்கட்டும், அந்த ஆலயத்துல திரி போட்டு விளக்கேற்றுறதுக்குன்னு ஒருத்தரை நியமிச்சிருப்பாங்க. அந்த ஆலயத்துல துப்புரவு பணியாளர்கள்னு ஒருத்தர் இருப்பாங்க. இந்த ஆலயத்தை யாரெல்லாம் பராமரிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீங்கள் தேடி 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 அடுத்த நாள் விடிந்ததற்கு, சிவராத்திரி இரவு முடிஞ்ச அடுத்த நாள் உங்களுடைய உதவி இருந்தால் இதை விட சிவனருளை பெறுவதற்கு வேற சேவை வேண்டாம். ஸோ அதை செஞ்சுட்டு நீங்க பகவான் கிட்ட உங்களுக்கு தேவையானதை கேட்டு பாருங்க. அடுத்த வருட சிவராத்திரி வரத்துக்குள்ள சிறப்பா இருப்பீங்க.
நடக்கும்.
அதனால இதை ஃபாலோ பண்ணா போதும். சிவராத்திரியில முதல் விஷயம் அமைதி, அமைதி, அமைதி. ஆடம்பரம் இருக்கக்கூடாது. இன்னும் ஒன்று சொல்லிடுறேன், பரதநாட்டிய கலை இதெல்லாம் பஞ்சபூதத்தை ஒடுக்கக்கூடிய கலைகள். இந்த பரதநாட்டியத்தில் காண்பிக்கக்கூடிய முத்திரைகள் எல்லாம் நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய மூளையையும் என்ன பண்ணாதுன்னா சிதறடிக்காம பாதுகாக்கும். அதனால பரதநாட்டிய கலைகள், இசைக்கலைகள் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம கேட்கறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. ஸோ அதுலலாம் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் நம்ம ரொம்ப உச்சமாக இருக்கணும்னா, நான் எப்போதுமே சிவராத்திரினா திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்வது என்னுடைய வழக்கம். ஸோ இந்த எல்லா நாளை விட அதில் நான் ரொம்ப ஏன்னா சிவபெருமான் அனைவரையுமே பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம், எளிமையின் வடிவில் அங்கே போகிறது வழக்கம். அதனால சிவராத்திரியை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. அலங்காரம் இல்லாமல் நிறைய பேருடைய வயிறை நிரப்பி, நிறைய பேருடைய மனசை நிரப்பி, நம்ம எளிமையானவராக இறைவன்கிட்ட முன்னாடி நின்னா எல்லாமே நமக்கு கிடைக்குமா.
சிறப்பு. ரொம்ப ஒரு அழகான பதிவா கொடுத்தீங்க. சிவராத்திரி அன்னைக்கு மக்கள் எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவராத்திரி எல்லாருக்குமே ஒரு சிறப்பான சிவராத்திரியா அமையட்டும். ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி, நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி 5 நாட்கள் டைரக்ட் கிளாஸா சென்னையில நடக்க இருக்கு. யாருக்கெல்லாம் வாஸ்து கத்துக்கணும், அஸ்ட்ராலஜி பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீக ரிலேட்டடா நிறைய என்கிட்ட கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் குருஜி கிட்ட கேட்டு விளக்கம் கத்துக்கணும், விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ மறக்காம இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பினுடைய முழு விவரம் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.